திருப்பூர் கம்பன் விழா தொடங்கி வைக்க வர்றார். மேடையில் உட்காந்துருக்கிறார். நான் அப்படி எதிரில் இருக்கிறேன். ஆறுலேருந்து ஏழு அவருடைய பேச்சு தொடங்கி வைக்கிறார். முடிச்சுட்டு புறப்படுறார். ஏன்னா எட்டரைக்கு ஃப்ளைட்டில் அவர் புறப்படுறாருன்னு கணக்கு. ஒரு ஆறுலேருந்து ஏழு பேசிட்டு போக போகிறாரு. ஏழுலேருந்து தான் நான் ஆரம்பிக்கணும். எதிரில் உட்காந்துருக்கேன். இந்த அழைப்பதில் எப்படியே பார்த்துட்டு சுகிசிவம் எங்கே இருக்கார் அப்படின்னார். இதோ அங்கே இருக்காருன்னு காமிச்சார். ராம்ராஜ் காட்டன் நாகராஜ் தான் காமிச்சார். அதை உட்காந்துருக்கார். அவருடைய சீட்லேருந்து எந்திரிச்சு கும்பிட்டார் சார். அவர் உயரம் என்ன, அவர் பெருமை என்ன, உட்காந்துறதுலேருந்து அவர் கும்பிடுறதுக்கு உரிய அதிகாரம் உடையவர் தானே. அவர் சீட்லேருந்து எந்திரிச்சு கும்பிட்டார். நான் கீழே இருந்து எந்திரிச்சு கும்பிட்டேன். இவர் நாகராஜன் சொல்கிறாரு, அவரை மேடைக்கு வர சொல்லணும். அவர் சொன்னார், அடுத்த நிகழ்ச்சி தான் அவரது, பரவாயில்ல வர சொல்லணும். வந்த உடனே என் செக்ரட்டரி பொன்ராஜ் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் நல்லா பேசுவீங்கன்னு. நான் வந்து இப்போ அவசரமாக போகணும், ஒரு பத்து நிமிஷம் உங்கள் பேச்சை கேட்டுட்டு நான் போனால் நடுவில் போனால் நீங்கள் தப்பாக நினைப்பீங்களா? நடுவில் போனால் நீங்கள் தப்பாக நினைப்பீங்களா? நான் ஒரு பேர் சொன்னேன், நான் ஆரம்பிச்சிடறேன், அப்புறமா முடிவு பண்ணிக்கலான்னு. சிரிச்சார். சார், என்னுடைய பேச்சு ஒன்னே கால் மணி நேரம் முழுக்க இருந்துட்டு உட்காந்து வாழ்த்தி பேசிட்டு கடைசியாக ஒரு கேள்வி கேட்டார். சார், கம்பராமாயணத்தில் டவுட் வந்தால் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா? இப்படி ஒரு பெரிய மா மனிதன் இந்த நாட்டோட ஜனாதிபதியாக இருந்து அந்த காலகட்டத்தில் நாமளும் இருந்தோம்னா இதை விட சந்தோஷமான விஷயம் என்ன சார்? சோ ராமசாமி ஒரு சம்பவம் சொன்னார். இது மாதிரி உட்காந்துருக்கார் பிரசிடென்ட் நடுவில், சோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு மியூசிக் அகாடமியில். ஒரு தாள வித்வானுக்கு விருது கொடுக்கணும். அவர் என்ன மாதிரியாக அந்த விருதுக்கு தகுதியாகிறாருன்னு இவருக்கு டவுட் வந்துருச்சு. அவர் என்ன தாளத்தில் எக்ஸ்பர்ட் அப்படின்னு. யாருமே செய்ய மாட்டாங்க சார். இந்த சீட்லேருந்து எந்திரிச்சு போய் அவர் சீட்டுக்கு பக்கத்தில் உட்கார்றாரு சார். அவரை கூப்பிட்டு இங்கே கொடுப்பா சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, அங்கே போய் அவர் உட்காந்துக்கிறாரு. அங்கே போய் உட்காந்துட்டு அவர் மெதுவாக பேசுகிறார். அப்போ தான் சோ பேசிக்கிட்டே இருந்தார் மேடையில். இப்போது நாற்காலியில் ஆசை இல்லாத ஒரு ஜனாதிபதியை நான் முதல் முறையாக பார்க்கிறேன் அப்படின்ட்டு எனக்கு வருகிற ஆசைக்கு அந்த நாற்காலியில் நான் போய் உட்காரலாமா என்று யோசிக்கிறேன். இவனை இமீடியட் நடுவில் அடிச்சார். சோ அந்த அந்த நேரத்தில் ஒரு கமெண்ட் அடிச்சார். நீங்கள் தான் பெரிய மனுஷன், தங்கிட்ட மற்றவங்களை கூப்பிட்டு அனுப்பணும் அந்த மாதிரியான விஷயமே கிடையாது சார். பணிவு பணிவு பணிவு. இவ்வளவு ஆச்சரியமான ஒரு செல்வர்க்கு நன்றாம் பணிதல்னு சொன்னான் பாருங்க, அதுக்கு முழு அடையாளமாக வாழ்ந்தவர் கலாம் இல்லையா?